ஹலோ வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்த உலகத்திலே மிகவும் பெரிய விமானம் தாங்கி போர்க்கப்பலை பற்றி பார்க்க போறோம். அதோட பேர் என்னதுன்னா USS Gerald R Ford. அதை பற்றி பார்க்க போறோம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. உங்க ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு நாடு வந்து கடல் ரீதியா அதிகமான சக்திகள் கொண்டு இருக்குன்னா அந்த நாடுக்கு முக்கியமான தேவை என்னதுன்னா விமானம் தாங்கி போர்க்கப்பல். ஒரு நாடுகிட்ட விமானம் தாங்கி போர்க்கப்பல் இல்லைன்னா அந்த நாடு வந்து ஒரு பவர்ஃபுல்லான நாடுன்னே சொல்ல முடியாது. ஏன்னா அந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல் இருந்துச்சுன்னா அந்த நாடுக்கு ஸ்டேட்டஸே வேற, அந்த நாடுகளை பார்த்து நிறைய நாடுகள் அஞ்சும். அந்த வகையில இந்த உலகத்திலேயே மிகவும் பெரிய விமானம் தாங்கி போர்க்கப்பல் என்னன்னா USS Gerald R Ford தான். அது எங்க இருக்குன்னா அது அமெரிக்கா கிட்ட தான் இருக்கு. இப்போ வந்து நம்ம நேவிலே இரண்டு வகை நேவிகள் இருக்கு. நம்ம இந்தியா வந்து ப்ளூ வாட்டர் நேவி, அது ஆல் ஓவர் வேர்ல்டுல நம்மளால பண்ண முடியும், அவ்வளோத்துக்கு ஸ்ட்ராங்கான நேவி. ஆனால் கிரீன் வாட்டர் நேவி என்னதுன்னா அவங்கவுங்க நாடு, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பாகிஸ்தான் அப்படிப்பட்ட நாடுகள்லாம் கிரீன் வாட்டர் நேவி தான். ஆனால் நம்ம இந்தியா வந்து ப்ளூ வாட்டர் நேவி. நம்ம குளோபல் நம்ம ஆர்மியை மூவ் பண்ணி கொண்டு போக முடியும். மிகவும் சக்தி வாய்ந்த ஆர்மி தான் இந்த ப்ளூ வாட்டர் நேவின்னு சொல்லுவாங்க. இந்த கப்பலுக்கு ஏன் USS Gerald R Fordனு சொல்லி பேர் வந்துன்னா அமெரிக்காவோட முன்னாள் ஜனாதிபதியா இருந்தவர் தான் அவரு. அவருடைய பேரன்னு சொல்லி இந்த கப்பலுக்கு வச்சிருக்காங்க. இவர் வந்து அமெரிக்கா வந்து இரண்டாம் உலக போர் நடக்கும்போது அமெரிக்காவோட இதா இருந்திருக்காரு. அது மட்டும் இல்ல, ரொம்ப அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டா நிறைய முடிவுகள் எடுத்தனால அவருடைய ஞாபகார்த்தமாக தான் இந்த கப்பலை உருவாக்கியிருக்காங்க. இந்த கப்பலை 2017ஆம் ஆண்டு தான் இந்த யூஎஸ் ஆர்மியில இதை இன்டேக் பண்றாங்க. அந்த நேவி இதுக்குள்ள இன்டேக் பண்ணி இப்ப வர இந்த உலகத்துல மிகவும் அட்வான்ஸ்டான ஒரு விமானம் தாங்கி போர்க்கப்பல் என்னதுன்னா USS Gerald தான். அதுவும் மிகவும் சக்தி வாய்ந்தது, மிகவும் பெரியது, பெரிய ஒரு கேரியர் குரூப் தான் இது. இது ஒரு விமானம் தாங்கி போர்க்கப்பல்னா அது மட்டும் வராது, அது கூட வந்து நிறைய ஃப்ரிகேட்ஸ் வரும், ஃபைட்டர் போட்ஸ் வரும், அப்படிப்பட்ட நிறைய இது வரும். இது ஒரு குரூப்பாக தான் இருக்கும், ஒரு பேட்டில் குரூப் தான் இது. இந்த பேட்டில் குரூப் நினைச்சா ஒரு நாடை ஈஸியாக அழிக்க முடியும், அவ்வளவு சக்தி வாய்ந்து கொண்டது அந்த USS Gerald. இப்போ நம்ம இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பலுடைய அளவை பார்க்க போறோம். எவ்வளோ சைஸ்ல எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். இதோட நீளம் எவ்வளோன்னா 337 மீட்டர். இதோட அகலம் விட்த் எவ்வளோன்னா 78 மீட்டர். இந்த கப்பலோட உயரம் எவ்வளோன்னா 76 மீட்டர் அளவுக்கு உயரம் கொண்டது. அப்ப பாருங்க இந்த கப்பல் எவ்வளவு பிரம்மாண்டமான கப்பல்ன்ட்டு. இந்த உலகத்திலேயே பெரிய விமானம் தாங்கி போற கப்பல். அப்ப பார்த்துடுங்க எவ்வளவு சைஸ்ல இருக்கும்ட்டு இது. இந்த கப்பல்ல வந்து F-35 அப்படிப்பட்ட சூப்பர் ஹார்னட் அப்படிப்பட்ட முக்கியமான ஒரு போர் விமானங்கள்லாம் இதுல இருக்கும். ட்ரோன்ஸ் இருக்கும், ஹெலிகாப்டர்ஸ் இருக்கும், அப்படிப்பட்ட முக்கியமானங்கள்லாம் இதுல இருக்கும். MH-60 helicopters இருக்கும். அது வந்து இந்தியா இப்போ ரீசெண்டாக வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட முக்கியமான ஹெலிகாப்டர்ஸ் இதுல இருக்கும். இதுல எப்பவுமே இந்த கப்பல் வந்து Defense மோட்ல தான் இருக்கும்.
ஏன்னா இந்த கப்பலுக்கு எப்பனாலும் த்ரெட்ஸ் எங்க இருந்தனாலும் வரலாம். அதனால இந்த கப்பல் எங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்த சர்வேலன்ஸ்ல தான் வச்சிருப்பாங்க. 24 ஹவர்ஸ் இது Defense மோட்ல தான் இருக்கும். ஏன்னா இந்த கப்பலை யாரும் அழிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரே காரணத்துக்காக இந்த கப்பல் வந்து எப்பவுமே ஆக்டிவ்ல தான் இருக்கும். இந்த கப்பல் வந்து ஒட்டுமொத்த ட்ரோன், ஒட்டுமொத்த மிசைல்ஸ், அது மட்டும் இல்ல அவ்வளோ ஹெலிகாப்டர்ஸ் அண்ட் அந்த ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் எல்லாம் வச்ச பிறகு இதோட வெயிட் எவ்வளோ தாங்கும்னா 1,00,000 டன் வரை தாங்கும். நம்ம இந்தியா கிட்ட இருக்க INS Vikrant இருக்குல்ல, அதோட 2 மடங்கு சக்தி வாய்ந்தது தான் இந்த USS Gerald R Ford. நம்ம INS விக்ராந்த்ல எவ்வளோ நம்ம கேரி பண்ண முடியும்னா 45,000 டன் தான் பண்ண முடியும். ஆனால் இதில் வந்து 1,00,000 டன். அப்போ பார்த்துடுங்க எவ்வளோ பெரிய விமானம் தாங்கி போர்க்கப்பல்ன்ட்டு. இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல்ல மொத்தம் 4500 பேர் பணிபுரியாங்க. இதில் வந்து கிளீனர்ஸாக இருக்கலாம், கேப்டன்ஸாக இருக்கலாம், ஆர்மி க்ரூ மெம்பர்ஸாக இருக்கலாம். அப்படிப்பட்டவங்க மொத்தம் 4500 பேர் இந்த கப்பலில் இருக்கிறாங்க. இந்த கப்பலில் மொத்தம் 90 விமானங்களை அசால்ட்டாக நிறுத்த முடியும். ட்ரோனு அதெல்லாம் சேர்த்தா 90 மேலே நிறுத்த முடியும். அவ்வளோத்துக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான கப்பல் தான் இந்த USS Gerald R Ford. உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், இந்த கப்பல் இவ்வளோ பெருசா இருக்கு, 1,00,000 டன் வேற வெயிட்டு, இதெல்லாம் கேரி பண்ணி இந்த கப்பல் எவ்வளோ ஸ்பீட்ல போகணும் எல்லாருக்கும் கண்டிப்பா டவுட் இருக்கும். ஆனால் இந்த கப்பல் லேஸ்ல இல்லை, இவ்வளோ பெரிய கப்பல் எவ்வளோ ஸ்பீடு போனால் இதுக்கிட்டே இருக்கிற இந்த கப்பல் வந்து மூவ் ஆகிறது ஃபுல்லாகவே அணுசக்தியால தான் உருவாகுது. அந்த மூவ் பண்றது எல்லாமே அணுசக்தி தான். அதனால இந்த USS ஆர்மியின் அஃபிஷியலா வெளியிட்ட ஸ்டேட்மெண்ட் என்னதுன்னா, இதோட ஸ்பீடு வந்து மணிக்கூருக்கு 56 கிலோமீட்டர் வேகத்துல செல்லும். அப்போ பார்த்துடுங்க இந்த கப்பல் இவ்வளோ வெயிட் இவ்வளோ இருந்த பிறகும், இவ்வளோ சைஸ்ல பெருசா இருந்த பிறகும் இவ்வளோ ஸ்பீடு போகுது. அப்போ பார்த்துடுங்க இந்த கப்பல் எவ்வளோ பெரிய அட்வான்ஸ்டான கப்பல்ன்ட்டு. இந்த கப்பலை யாருமே அடிக்க முடியாது. ஏன்னா இந்த கப்பல் வந்து 24/7, 24 ஹவர்ஸ் ஃபுல்லாகவே Defense மோட்ல தான் இருக்கும். இந்த கப்பலை யாருமே தாக்கி அழிக்க முடியாது. இந்த கப்பல் வந்து ரீசெண்டாக ஹவுத்திகளுக்கு எதிராலாம் வந்துச்சு, இஸ்ரேலுக்கு ஆதரவாக வந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. உங்க ஆதரவு கொடுங்க. அப்பதான் இது மாதிரிப்பட்ட வீடியோஸ் போட எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா இருக்கும். Bye guys.